அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai new promo. தான் அப்பா இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு போயிட்டாங்கன்னு நிலாவுக்கு தெரிய வர்றது எப்படின்னா, அவங்களுடைய அண்ணா வந்து நிலாவுக்கு வந்து கால் பண்ணி இந்த அளவுக்கு வந்து ஆயிட்டாங்க, இப்பயாச்சும் வந்து அப்பாவை பார்க்கணும்னு உனக்கு தோணலையா, தயவு செஞ்சு நீ வா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. உடனே வந்து என்னங்க ஆச்சு, என் அப்பாவுக்கு இது மாதிரி ஆயிடுச்சா, எனக்கு மனசு கேட்கல, நான் போய் பார்த்துட்டு வரணுமா, இங்கே பாருங்க போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய அண்ணனுங்க விட மாட்டாங்க, ஏன் பொய் சொல்லி கூட அந்த மாதிரி ஒரு விஷயத்த அவங்க பண்ணலாம் இல்லையான்றாங்க. என்ன சொல்கிறீங்க, இந்த மாதிரி விஷயத்தில் பொய் சொல்லுவாங்க? கண்டிப்பாக பொய் சொல்லுவாங்க, அதுக்காக தான் சொல்கிறேன், தயவு செஞ்சு அவங்க சொல்கிறதெல்லாம் நீங்கள் நம்பவே வேண்டான்றாங்க. அதனால் நீங்கள் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, திரும்பவும் உங்களை அனுப்புவாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அனுப்ப மாட்டாங்க. எல்லாம் உங்களுடைய நல்லதுக்காக மட்டும்தான் சொல்லுது, நல்லா யோசித்து முடிவெடுங்க, நீங்கள் போக வேண்டாம் அப்படின்ட்டு நிறைய விஷயத்த வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல நிலாவுக்கு. நம்ம போகாது இருக்கிறது நல்லது, ஏன்னா அங்கே போயிட்டு மறுபடியும் வந்து வீணாக போன அந்த சூர்யாவுக்கு நம்மளுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்கன்னா அப்புறம் என்னுடைய வாழ்க்கையே வீணாக போயிடுமேன்றாங்க. அந்த பற்றமுஞ்சி சூர்யாவை கல்யாணம் பண்ணிக்க எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை, அதனால நான் இங்கேருந்து போகக்கூடாது, நான் இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அப்பாவுக்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி யோசிச்சு ரொம்பவே கவலையோடு இருக்காங்க. அதோடு இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் இந்த மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.